இன்றைய நாளில் தேய்பிறை பஞ்சமி திதி பிற்பகல் 3:30 மணி அளவு வரைக்கும் இருக்குது என்பதை நம்ம சொல்லியிருந்தோம். இந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடியது மிக விசேஷமான ஒரு வழிபாட்டு நாளாக இருக்கின்றது. அதனுடைய மகத்துவங்களை பற்றி இப்போ நாம் தெரிந்து கொள்வோம். பஞ்சமி என்று சொல்லும்போது ஐந்தாவது திதி என்பதாக அர்த்தம். அமாவாசைக்கு அடுத்ததாக பஞ்சமி வரும்போது சுக்ல பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. பௌர்ணமிக்கு அடுத்ததாக பஞ்சமி வரும்போது கிருஷ்ண பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சமின்னு சொன்னால் ஐந்துன்னு சொன்னாலே, ஐந்துன்னு சொன்னாலே மிக முக்கியமான மகத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடியதாக தான் இந்த உலகம் இருக்கிறது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் உள்ளது என்பார்கள். அதுபோல நம்முடைய உடலும் கூட பஞ்சபூதத்தினால தான் இப்போது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால தான் இந்த உடலானது இருக்கின்றது, அதனால தான் செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லலாம். இதில் ஏதாவது ஒன்று அதிகமாகவோ குறைவாகவோ ஆனால் தான் நம்ம நோய்வாய்ப்படுவோம். வள்ளுவர் சொன்ன மாதிரி மிகினும் குறையினும் நோய் செய்யும் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் பஞ்சபூத தன்மைகளை மாற்றங்கள் ஏற்படும் போது தான் நம்ம பிரச்சனைக்கு உள்ளாவோம். அதைத்தான் பஞ்சகாலம், பஞ்சம் ஏற்பட்டு விட்டது என்று நாம் சொல்லுவோம். அப்போ பஞ்சம்னு சொன்னால் ஐந்து, அந்த ஐந்து விஷயங்கள் தவறுகின்றது, மாறுகின்றது என்பதாக பொருத்தம். மழை வளம், அதனால் நீர் வளம் சிறப்பாக இருக்கணும். அது இல்லைன்னு சொன்னால் அதனுடைய ஒரு தீர்வாக என்ன ஆயிடும்னா நிலவளம் குறைந்துவிடும். அந்த நீர்வளம் இல்லைன்னு சொன்னால் அதன் காரணமாக, அதன் விளைவாக நிலவளம் இருக்காது. அப்போ அந்த இடத்துல பயிர்கள், விவசாயம், தானியங்கள் கிடைக்காம போயிடும். அதிகமான காற்று வீசும் போதும் கூட நமக்கு விவசாயம், பயிர்கள் போன்ற விஷயங்கள் பாதிப்பு உள்ளாகும். கடுமையான வெப்பம் ஏற்படும் போது, அதிகமான நெருப்பு ஆபத்துகள், தீ விபத்துகள் ஏற்படும் போது, இப்படியெல்லாம் இருக்கும்போது நமக்கு கஷ்டம் ஏற்படுகிறது இயற்கையான முறையில். செயற்கையான முறையில் அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியிலேயே அந்நிய தேசத்தினுடைய படையெடுப்புன்னு சொல்லுவாங்க. அப்படி வரும்போது இந்த தேசமே பாதிப்புக்கு உள்ளாகும். அதன் பிறகு அந்த தேசம் பஞ்சம்ன்ற நிலைக்கு போயிடும். இதெல்லாம் அந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடியதில் இருக்குது. இது ஏற்படாமல் இருக்கணும். இயற்கை சீற்றங்களோ செயற்கையான பிரச்சனைகளோ ஏற்படாமல் இருக்கணும். நம்முடைய ஆரோக்கியமும் பிரபஞ்சமும் நல்லபடியாக இருக்கணும். இயற்கை வளம் சிறப்பாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லும்போது அம்பிகையை சரணடையணும். அம்பிகை தான் ஆதிபரா சக்தியாக இருக்கின்றாள். முப்பெரும் தேவியர்கள், மும்மூர்த்திகள் இருக்கிறார்கள். அந்த மும்மூர்த்திக்கே ஆதாரமாக, ஆதார சக்தியாக இருக்கக்கூடியது ஆதிபராசக்தி. அப்படி அம்பிகை வழிபாடு செய்யும்போது இந்த பஞ்சபூதங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த அம்பிகைன்னு சொல்லும்போது பார்வதி தேவியாக கௌரியாக வழிபடலாம், துர்க்கை காளியாக வழிபடலாம், மகாலட்சுமியாக தாயாராக வழிபடலாம், அதுபோல வராகியாக வழிபடலாம். இந்த வராகின்னு சொல்லக்கூடிய அம்பிகையை வழிபடும் போது போர்க்கடவுள்னு நம்ம சொல்லி வழிபடுறோம். போர்க்கடவுள்னு சொல்லி நம்ம சுப்பிரமணிய சுவாமியை சேனாதிபதினு வழிபடுவோம். அதுபோல வராகியை அந்த காலத்தில் மன்னர்கள்லாம், குறிப்பாக ராஜராஜ சோழன்லாம் வராகியை வழிபட்டு அதன் பிறகு போருக்கு சென்றார் என்பதாக இருக்கும். அதுபோல் வராகி வழிபாடு மிகச்சிறந்த பலனை தரும். அது இந்த பஞ்சமி நாளில் செய்யலாம். வளர்பிறை பஞ்சமியில் மிக விசேஷமான வழிபாடு. இன்றைக்கு தேய்பிறை பஞ்சமியில் வராகி வழிபாடு. தஞ்சை பெரிய கோவிலில் வராகி சன்னதி இருக்கிறது. அருகில் இருக்கக்கூடியவர்கள் அங்கே வழிபடலாம். காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் வராகி இருக்கிறாள், அங்கு சென்று வழிபடலாம். நாம் இருக்கக்கூடிய பகுதியில் சிவாலயத்தில் அம்மன் கோவில்களில் வராகி இருக்கும்போது வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சில அம்பாள் கோயில்களில் அந்த அம்பாளை சுற்றி கோஷ்ட மூர்த்திகள், கோஷ்ட தெய்வங்கள்னு சொல்லுவோம். பிரகாரத்தில் அந்த பரிவாரத்தில் இருக்கும். அதில் சப்த கன்னியர்கள் இருப்பாங்க. அதுபோல் இந்த கோஷ்டத்திலையும் அம்பிகையெல்லாம் இருப்பாங்க. அதில் வராகி இருப்பாங்க. இப்படி வராகியை வழிபடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்நாள் அதற்கான நாளாக இருக்கிறது. அப்படி வழிபடும் போது பிரபஞ்சமும் நன்றாக இருக்கும், இயற்கை வளம் சிறப்பாக இருக்கும், நம்முடைய ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும்.